வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. சமூக கருத்துக்களை, சமூகத்தில் நல்ல விதைகளை விதைக்கக்கூடிய வேலைகளை, குற்ற பின்னணியற்ற ஒரு சமூக சூழலை ஏற்படுத்தும் பணியில் தமிழகம் டைம்ஸ் முயற்சி செய்கிறது. ஒரு பெரிய மகா சமுத்திரத்தின் முதல் அந்த சமுத்திரத்தின் கரையில் நின்று முதல் அடியை எடுத்து வைப்பதுதான் என்னுடைய காணொலிகள். அது சென்றடையுமா? கடைசி எல்லை வரைக்கும் சென்றால்தான் அந்த சமுத்திரத்தின் முழு இதையும் அறிய முடியும். ஆனால் நான் முதலடியை எடுத்து வைத்திருக்கிறேன். அடுத்தடுத்து தொடர்ந்து சகோதரர்கள் அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைத்து நிச்சயம் இலக்கினை அடைந்து விடுவார்கள். சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். துப்பாக்கி கலாச்சாரம். அமெரிக்காவில் சமீபத்தில் அதிபர் தேர்தல் இப்போ வரவிருக்கிற அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அமெரிக்க வேட்பாளர் ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப். இந்த டொனால்ட் ட்ரம்ப்பை துப்பாக்கி பின்னாலும் சுடும் என்ற ஒரு தத்துவத்தை, ஒரு தத்துவார்த்தத்தை, ஒரு சித்தாந்தத்தை இந்த உலகிற்கு சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். எப்படி? அதாவது துப்பாக்கி லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கையும் துப்பாக்கியை பயன்படுத்தக்கூடிய நுகர்வு கலாச்சாரமும் அமெரிக்காவில் அதிகமாகிவிட்டது. அதனால் இந்த லைசன்ஸுக்கு சற்று கடுமையான கடிவாளங்கள் போட வேண்டும். அந்த கடுமையான கடிவாளங்கள் போடப்படுவதன் மூலம் துப்பாக்கி பயன்படுத்துவது குறையும், அந்த துப்பாக்கி நுகர்வு கலாச்சாரம் குறையும் என்று ஒரு சித்தாந்தம், ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு? இந்த துப்பாக்கி லைசன்ஸ் விஷயத்தில் நான் கை வைக்க மாட்டேன், நீங்கள் எப்போ எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ இதே லிபர்ட்டி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதற்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் ஏற்பட்டக்கூடிய ஒரு பதில் எங்கிருந்து வருகிறது என்றால், துப்பாக்கி சுடும் பயிற்சி மையங்கள் நடத்தக்கூடிய அந்த பயிற்சியாளர்கள் சங்கத்திலிருந்து வருகிறது. உங்களுக்கு தேர்தலில் எங்கள் வாக்குகள் உண்டு. ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க பயிற்சி துப்பாக்கி சுடுதல் பயிற்சி கொடுக்குறாங்க. இவர் வாட்டுக்கு துப்பாக்கி கலாச்சாரம் கூடாது, துப்பாக்கி கம்மி தான் அப்படின்ட்டாங்கன்னா அங்கே பயிற்சி எடுக்க வருவாங்க, கம்மியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணுறாரு, நீங்கள் துப்பாக்கி கலாச்சாரத்தை மீது நான் கை வைக்க மாட்டேன் என்று சொன்னவுடன் நாங்கள் உங்களுக்கு வாக்கு தரோன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ மோசமான ஒரு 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 தேசத்தை அவர் கட்டி எழுப்புகிறார். துப்பாக்கி வைத்திருப்பதனாலேயே அவர்கள் குற்றவாளிகள் என்று நான் கூற வரவில்லை. ஆனால் பயன்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் சூழலும், பயன்படுத்தக்கூடிய அவர்களுக்கு அவகாசமும் அவசியமும் மிக எளிமையாகவே இருக்கிறது அமெரிக்க மண்ணில். இப்போ அவங்கள அந்த ட்ரம்ப்பை நோக்கி சுட்டாரா ஒருத்தர்?
அதுதான் துப்பாக்கி பின்னாலும் சுடும் அப்படின்னு சொல்கிறேன். இவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் அது, அவருக்கே எதிராக இருக்கிறது. இத்தனை எளிமையான துப்பாக்கி கலாச்சாரத்தை தான் நான் ஆதரிக்கிறேன் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அதனுடைய விளைவு என்ன? உங்களே ஒருத்தன் சொல்கிறான், அவன் அதே கட்சியை சேர்ந்தவன், அவன் எந்த எண்ணத்தில் சொல்கிறான், இதெல்லாம் வேற. ஐயா, நீங்கள் மிக எளிமையாகவே அந்த துப்பாக்கிகளை கையில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க யாரை வேணாலும் சுடுவாங்க. அந்த கூட்டத்திற்குள் அவர்கள் மிக எளிதாக வந்து குறி பார்த்து சொல்கிற அளவுக்கு அவனுக்கு சுதந்திரம் இருந்திருக்கு. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், இதே இந்தியாவில் இது வாய்ப்பு இருக்கா? இந்தியாவில் வந்து துப்பாக்கி சூடு நடத்தின கூட்டங்கள் இருந்திருக்கு, நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அரிதினும் அரிது, எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும். காரணம், துப்பாக்கி இங்கு கிடைப்பது சட்டப்பூர்வமாக நீங்கள் துப்பாக்கி வாங்குவது அவ்வளோ எளிதல்ல. அதற்கு ஒரு உரிமம் பெறுவது, லைசன்ஸ் பெறுவதும் அத்தனை சுலபம் அல்ல. அதற்கு நீங்கள் வலுவான காரணங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய பின்னணி, உங்களுடைய முன்னோர்கள் பின்னணி எல்லாம் பார்த்து தான் கொடுப்பார்கள். அப்போ இத்தனை நடைமுறைகளோடு துப்பாக்கி கொடுக்குற நம்ம நாட்டிலேயே தவிர்க்க முடியாமல் சில துப்பாக்கி சூடு நடந்து விடுகிறது என்றால், ஒரு லிபரல் டெமோக்ரஸி மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு கொடுத்த அமெரிக்காவில் அவரை நோக்கியே அந்த துப்பாக்கி சுட்டிருக்கிறது. பின்னால் இருந்து சுட்டிருக்கிறார், முன்னால் இருந்து சுட்டால் அவர் சுதாரித்துக் கொள்வார் என்று கூட நினைத்திருக்கலாம். அல்லது இந்த காவல் அரணாக நிற்கக்கூடிய காவலர்கள் அதை கண்டுபிடித்திருப்பார்கள் என்று கூட எடுத்திருக்கலாம். ஆக துப்பாக்கி பின்னாலும் சுடும் என்ற ஒரு சித்தாந்தத்தை, ஒரு அறிவுரையை ட்ரம்பினுடைய நிகழ்வு உலகத்திற்கே எடுத்துக்கொள்கிறது. நாமும் அதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், நாம் என்றால் நாம் வசிக்கக்கூடிய இந்திய தேசத்தையும் தமிழ்நாட்டையும் கூறுகிறேன். நாமும் ஒரு அபாயகரமான இளைஞர் சமுதாயத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம், வார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்கால தேசத்தை அந்த கலாச்சாரம் உள்ளவர்களிடம் ஒப்படைத்து விட்டு, நம் வாரிசுகளும் இங்கு விட்டு நாம் எங்கோ மரணமடைந்து எங்கோ செல்லப் போகிறோம். மிக மிக ஆபத்தான ஒரு கட்டத்தை நோக்கி செல்கிறது என்பதால் எனக்கும் இந்த உலகில் வாழக்கூடிய, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு வாக்காளன் என்ற அடிப்படையில், ஒரு சக மனிதன் என்ற அடிப்படையில் எனக்கு இருக்கும் அச்சத்தை உங்களிடம் வெளிப்படுத்துகிறேன். துப்பாக்கி பின்னாலும் சுடும் என்று மீண்டும் மீண்டும் கூறுவதால் நுகர்வு கலாச்சாரமும் ஒரு குற்ற பின்னணி உள்ள சமூக அமைப்பும் நாம் எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதை தொடர்ந்து சந்தியுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.